நீங்கள் பின்களவால் வந்து பதவியை பெற்று விட்டீர்கள். உண்மையில் இந்த பொதுச் செயலாளர் பதவியை நீங்கள் இலக்கு வைத்து அடைந்தீர்களா அல்லது இயல்பாகவே உங்களிடம் அது வந்து சேர்ந்திருக்கிறதா?
எனக்கு ஒரு பதவியும் இருக்கவில்லை. நான் ஒரு பதவியையும் எடுக்க மாட்டேன் என்று தான் சொல்லியிருந்தேன். திரு ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நான் பொதுச் செயலாளராக இருக்க வேணும். ஆனால் நான் பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. ஏனென்றால் அது கிழக்குக்கு போக வேணும்.
பொதுச் செயலாளர் பதவி நீங்கள் சொல்பவரை நியமித்தால் உங்களுடைய ஒரு கைப்பொம்மையாக அவர் செயற்படுவார் என்ற ஒரு அச்சம் இருந்திருக்கலாம்.
எங்களுடைய கட்சியினுடைய யாப்பு நான் எழுதின யாப்பு அல்ல. அது நடக்கிற போது இந்த பதவி சுமந்திரன் மடியில் வந்து விழும் என்று சொன்னார். ஆனால் நான் அதனை மறுத்து விட்டேன். எவ்வளவு பலசாலியாக நான் இருக்கிறேன்னு எனக்கே தெரியாது.
திரு மாவை சேனாதிராஜாவினுடைய இறுதிச் சடங்கில் உங்களுடைய பங்கேற்பு இருக்கவில்லை.
எங்களோட கட்சியைச் சேர்ந்தவர்களும் அந்த இறுதிச் சடங்குகளை பங்கு கொண்டு மிக இழிவான பேச்சுக்கள் பேசியிருக்கிறார்கள். ஒரு செத்த வீட்டை அரசியலுக்காக பயன்படுத்துகிற அணியொன்று கட்சிக்குள்ளே இருந்தால் அந்த கட்சியோடு நாங்கள் எப்படி இணைந்து போக முடியும்?